இதுக்கு மேல இருந்தா நான் பைத்தியக்காரனாயிரம் என்ன செஞ்சிருவான், காஃபிர் கீழே இறங்கிட்டான். இந்த முளையை காமிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி, இவ்வளவு தூரம் நடந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். இப்ப வெளியேறி போயிட்டானுவா. இந்த குகையில எத்தனை நாள் தங்கியிருந்தாங்க? 3 நாள். எத்தனை நாள்?
3 நாள்.
3 நாள் தங்கியிருந்தாங்க. உணவு கொடுத்தது யாருன்னு தெரியுங்களா? அஸ்மார் அலில்லா. யாரு? அஸ்மார் அலில்லா. வயசு எத்தனை வயசு? 7-8 வயசு புள்ள. எங்க இருந்து வந்துச்சு? மக்காவில இருந்து இவ்வளவு தூரம் வந்து இதுக்கு பின்னால மலைக்கு வேற கொண்டு போய் உணவு கொடுத்துச்சு. அல்லாஹு அக்பர். இதுக்கு மேல உணவு கொடுத்த அந்த அஸ்மார் அலில்லா இன்னைக்கு நாலு ரோடுகள் இருக்கு, அன்னைக்கு ரோடு இல்ல, ஒண்ணும் இல்ல. அங்க இருந்து நடந்து இவ்வளவு தூரம் வந்து நம்மளை எவனும் பின்னாடி பாத்துடக்கூடாதுன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து பார்த்து வந்து உணவு கொடுத்துட்டு வந்தாங்க. உணவு கொடுத்த செய்தி கடைசி யாருக்கு தெரிஞ்சிச்சு? அபூஜஹலுக்கு தெரிஞ்ச பொழுது அபூஜஹல் அஸ்மார் இல்ல வளர்த்து என்ன சொல்றான் தெரியுங்களா? நீ தான் உணவு கொடுத்துன்னு எல்லாத்துக்குமே தெரியும். உடைய தகப்பனார் எங்க இருக்கிறார், முகமது எங்க இருக்கிறார் என்று கேட்ட பொழுது சொல்ல மறுத்ததின் காரணத்தினால் கோபம் தாங்க முடியாமல் கண்ணார் எங்க இருக்கிறார், முகமது எங்க இருக்கிறார் என்று கேட்ட பொழுது சொல்ல மறுத்ததின் காரணத்தினால் கோபம் தாங்க முடியாமல் கன்னத்தில் அறைந்தான். இன்னும் கோபம் தாங்க முடியாமல் முடியை பிடித்து சுத்தினான். ஆனாலும் கூட அஸ்மார் என்ன செய்யல, நபி அவர்களையும் அபூபக்கர் சித்திக்களை என்ன செய்யல, காமிச்சு கொடுக்கல. அந்த அளவுக்கு ஈமான் எப்படி இருந்துச்சு. அந்த ஈமானை அல்லாஹ் நமக்கும் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் சொல்லுங்களேன். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இது இரண்டாவது படிப்பினை. மூன்றாவது படிப்பினை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நபி அவர்களும் அபூபக்கர் சித்திகளும் 3 நாளைக்கு பின்னால என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க இருந்து என்ன செஞ்சுட்டாங்க, மதீனாவுக்கு போயிட்டாங்க. மதீனாவுக்கு போனதற்கு பின்பு அபூபக்கர் சித்திகள்ல சொல்லுவாங்களா, இந்த சிலந்தியும் நானும் நாளைக்கு மறுமை நாள்ல ஒன்றாக சுவனத்தில் இருப்போம் என்று அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். கூட இருந்த சஹாபாக்கள் எல்லாம் இந்த சிலந்தி அப்படி என்ன நல்ல காரியத்தை செய்தது என்று கேட்ட பொழுது அப்பதான் அபூபக்கர் சித்திகளை சொல்லுவாங்களா, இந்த சிலந்தி இஸ்லாத்தை பாதுகாத்தது, நானும் இஸ்லாத்தை பாதுகாத்தேன்.